வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கார chutney தான் பார்க்க போகிறோம். இனிப்பு, புளிப்பு, காரம் இது மூணும் சேர்ந்து ஒரு சுவையில் சூப்பராக இருக்கும் இந்த Kara chutney. ஒரு தடவை வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. ஸோ வாங்க இந்த அருமையான chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். இப்போ நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இதில் மூணு காஷ்மீரி மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான். சாதாரண மிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு சேர்த்துருக்கேன். போய் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகா வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்த வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை, இது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அமர்த்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ chutney அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சா சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு சூப்பரான Kara chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.